காராசேவ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மிளகு வந்து நான் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து இடித்து எடுத்தாச்சு. இதை நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தையும் இடிகளில் போட்டு லைட்டாக அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி இதில் நம்ம வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை வரவியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. இதை நம்ம வந்து முறுக்கு புளியது மாதிரி புளிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்து நம்ம பொடிச்சு விட்டுக்கலாம். எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து மாற்றிக்கலாம். மீதி இருக்க மாவையும் இந்த மாதிரி சுற்றி ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை பொடிச்சு போட்டுக்கிறேன். பாருங்கள், நமக்கு சூப்பரான காராசேவ் ரெடி ஆயிடுச்சுது. இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.